ஒரு அருமையான கதை, காணிக்கை. குரு ஒருவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அது சமயம் பக்தன் ஒருவன் அவரை காண வந்தான். அவர் அமர்ந்திருந்த இடம் ஆற்றங்கரையிலிருந்து உயரமான ஒரு பாறையில் இருந்தது. அந்த பாறையின் கீழே வந்த ஆறு ஆறு கழித்து ஓடிக்கொண்டிருந்தது. வந்திருந்த பக்தன் அந்த காலடியில் இரண்டு வைரக்கற்களை காணிக்கையாக வைத்து வணங்கினான். பின் குரு கண் விழிக்கும் வரை அமைதியாக அங்கேயே நின்றிருந்தான். மெல்ல கண் விழித்த குரு அவனை பார்த்தார். அவன் தன் காலடி வைத்திருந்த வைரக்கற்களையும் கவனித்தார். அவர் அதில் ஒன்றை எடுத்து பார்த்தபோது கை நழுவி தரையில் விழுந்து உருண்டோடி போய் ஆற்றில் விழுந்தது. பதறி போன பக்தன் ஓடி சென்று நதியில் குதித்தான். இங்கும் அங்கும் மூழ்கி மூழ்கி அதை தேடினான். நெடுநேரம் தேடி போராடி களைத்து போய் மேலேறி வந்தவன் கண்மூடி தியானித்த குருவை எழுப்பி, வைரம் எந்த இடத்தில் விழுந்தது என்று சரியாக சொல்ல முடியுமா என்று கேட்டான். குரு மற்றொரு வைரத்தை எடுத்து நடு ஆற்றில் எறிந்து விட்டு, அதோ அங்கேதான் என்று சொல்லிவிட்டு மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். புத்த மதத்தை தென்னிந்தியா முழுவதும் பரப்பிய துறவி நாகார்ஜுனர் இடையில் வெறும் கௌபீனத்துடன் எங்கும் திரிந்தார். அவர் மன்னன் ஒருவன் அவருக்கு எதை எதையோ எதை எதையோ அளிக்க முன்வந்தான். அவர் எதையும் பெறாததால் கடைசியில் பொன்னாலான ஒரு ஓடு அவர் ஒன்றை அவரிடம் அளித்தான். ஒரு துறவி தன் கையில் தங்கப்பிச்சை பாத்திரம் வைத்து ஏந்திருந்தது பார்ப்பவர்களுக்கு பொருத்தமின்றி தெரிந்தது. ஒரு இரவு ஒரு பாழடைந்த மண்டபத்தில் தங்கிய நாகார்ஜுன் திருடன் ஒருவன் அங்கு பதுங்கி இருப்பதை பார்த்தார். உடனே அவனை அழைத்து, இந்தா, இதை இப்போதே எடுத்து செல், நான் தூங்கிய பிறகு இதை திருடுவதற்காக என்னை தொந்தரவு செய்யாதே என்றார். அதை வாங்கி சென்ற திருடன் மறுநாளே திரும்பி வந்து அவர் காலில் வைத்து விழுந்தான். ஐயா, இதை பெரிதாக எண்ணி களவாட வந்தவன் நான். இதை துச்சமாக எண்ணி தந்தனுப்பியது தாங்கள். தங்களது பற்று அருந்த மனம் எனக்கு வர வர அருள் தர வேண்டும் என்று என் கண்ணீர் மல்க வேண்டினான். வேறொரு குரு அவரது சீடர்களில் ஒருவர் பெரும் பணக்காரர். நமது குருவுக்கு காணிக்கையாக இரண்டு கை கை நிறைய காசு பொற்காசுகளை அள்ளி தந்தார் அவர். அதற்காக அவரை பார்த்து அந்த குரு சிரித்தார். பிறகு, அப்பா, உன்னிடம் இன்னும் இதுபோல் பொற்காசுகள் உண்டா என கேட்டார். உண்டு குருவே என்றார் அந்த சீடர். இவற்றின் மீது உனக்கு ஈடுபாடு உண்டா? உண்டு. அப்படியானால் இதை நீயே வைத்துக்கொள். உன்னிடம் ஏற்கனவே இது உள்ளது. உனக்கு இதன் மீது ஆசையும் உண்டு. இதற்கான தேவையும் உனக்கு இருக்கிறது. எனக்கு இது தேவையும் இல்லை, இதன் மீது எனக்கு ஆசையும் இல்லை என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். எதுவும் எனதில்லை என்னும் போதும் எதையும் எவரும் என்னிடமிருந்து எடுக்க முடியாது. எதுவும் எனதில்லை என்னும்போது எதையும் எவரும் என்னிடமிருந்து எடுக்க முடியாது. எப்பொருளையும் அடிமைப்படுத்தினாலும் அதற்கு அடிமையானாலும் அதனால் வருவது துன்பங்களே.
ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமே. ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமே. திருமூலர். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈடில்லை யாண்டும் அஃது ஒப்பது இல். குறள். அப்படி மிகச்சிறிய அந்த குறள்களே, திருக்குறளே அற்புதமான விளக்கத்தை ஒவ்வொன்றிற்கும் ஆசைக்கும் அதே போல் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் அழகழகான விளக்கங்களை தந்து நம்மை செம்மைப்படுத்துகிறது. ஜென் கதைகள் கூட ஒவ்வொரு திருக்குறளையும் திருக்குறளையும் நினைவூட்டுவதாக இருக்கிறது. மீண்டும் நாளை வேறு ஒரு கதையை பார்க்கலாம். நன்றி.